ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. சிங்கத்திற்கு வயதான காரணத்தினால் அதற்கு இரை தேட முடியவில்லை. இப்படியே எவ்வளவு நாளைக்கு இருப்பது என்று சிங்கம் யோசித்துக் கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த பக்கமாக ஒரு நரி வருவதை நரியை பார்த்து, நரியாரே, நான் உங்களை என்னுடைய தளபதியாக நியமிக்கிறேன் என்றது. நரியால் சிங்கத்தின் பேச்சை நம்ப முடியவில்லை. ராஜா, உங்களுக்கு மந்திரியாக இருப்பது என் அதிர்ஷ்டம் என்று நரி சிங்கத்திடம் கூறியது. உனக்கே தெரியும், இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா. நான் உணவுக்காக மற்ற விலங்குகளின் பின்னால் ஓடினால் அது என் அது பார்க்கிறவங்களுக்கு நல்லா இருக்குமா? அதனால் எனக்கு தேவையான உணவை நீ எப்படியாவது ஏற்பாடு செய்யணும். அதுதான் உன் முதல் வேலை என்றது சிங்கம். நரியும் பயந்து போய் நின்றது. சிங்கத்துக்கு எப்படி எப்படி நம்மால் சாப்பாடு போட முடியும் என்று யோசித்தது. சிங்கமும் அந்த நரியை விடவில்லை. ஒரு நாளைக்கு ஒரு விலங்கை அழைத்து வரணும். நீதான் கெட்டிக்காரனாச்சே, நீ ரொம்ப சுலபமா அந்த வேலையை செஞ்சிடுவ, எனக்கு தெரியும் என்று நரியை புகழ்ந்து பேசியது. சிங்கத்தின் புகழ்ச்சி பேச்சில் மயங்கிய நரி சிங்கத்துக்காக உணவு தேடும் வேலையில் இறங்கியது. அப்போது கழுதை எதிரில் வந்தது. கழுதையை பார்த்த நரி கழுதையிடம் போனது. நண்பா, எங்கே ரொம்ப நாளா ஆளையே காணோம், எங்கு போயிட்ட என்றது. இங்கே தானே நான் சுத்திக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம் என்று கேட்டது கழுதை. நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன், நம்ம காட்டில் சிங்கராஜா உன்னை முதல் மந்திரியாக தேர்ந்தெடுத்திருக்காரு என்றது. ஐயோ, எனக்கு சிங்கத்தை பார்த்தாலே பயம்பா, அவர் ஒரே அடியில் என்னை கொன்று சாப்பிடுவாரு. அவர் எதுக்காக என்னை முதல் மந்திரியா தேர்வு செய்ய வேண்டும்? ஆளை விடு என்றது கழுதை. பயப்படாதே, நீ மட்டும் முதல் மந்திரியா இருந்தால் உன் நிலைமை எங்கேயோ போயிடும். ராஜாவுக்கு அடுத்தபடியா நீதான். எல்லா விலங்குகளும் உனக்கு மரியாதை தரும். ஏதாவது காரியம் ஆகணும்னா உன் பின்னாடி தான் வருவாங்க என்றது நரி. அப்பாவியான கழுதை நரியின் பேச்சின் உண்மை என நம்பி சிங்கத்தை பார்க்க நரியோடு சென்றது. சிங்கம் கழுதையை சாப்பிட ஆரம்பித்தது. மகாராஜா, கொஞ்சம் பொறுங்க, என்னத்தான் பசியா இருந்தாலும் ஒரு ராஜா குளிக்காம சாப்பிடக்கூடாது இல்லையா என்றது சிங்கத்திடம் நரி. சிங்கமும் அதை ஒப்புக்கொண்டு குளிக்க போச்சு. நரி கழுதையின் உடலை பார்த்து அதற்கு ஒரே பசி. கழுதையின் தலையை கிழித்து மூளையை எடுத்து சாப்பிட்டது. குளித்துவிட்டு வந்த சிங்கம் கழுதையின் உடல் முன்பு போல் இல்லை என்று கண்டுபிடித்து விட்டது. கழுதையின் தலை ஏன் கிழிந்து உள்ளது, உள்ளே ஒன்றுமே இல்லையே என்று சிங்கம் கேட்டது. என்ன மகாராஜா, உங்களுக்கு தெரியாதா, கழுதைக்கு எல்லாம் மூளையே கிடையாது என்று நரி சிங்கத்திடம் கூறியது. சிங்கம் நரியை நம்பவில்லை. அது எப்படி மூளை இல்லாமல் இருக்கும், பொய் சொல்லாதே என்று சிங்கம் கேட்டது. கழுதைக்கு மூளை இருந்திருந்தா என்னுடன் வந்திருக்குமா என்று நரி சிங்கத்திடம் கேட்டது. நரி சொன்னது சரிதான் என்று சிங்கமும் அமைதியானது.